வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். தேர்தல் பிரச்சார விளம்பரங்களில் அச்சகங்கள் மற்றும் வெளியீட்டாளர்கள் விவரங்கள் இடம்பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. மத்திய அரசு மேற்கொண்ட உறுதியான நடவடிக்கைகள் காரணமாக நக்சலைட் பிரச்சினைகள் கட்டுக்குள் உள்ளதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பேற்றால் தொழிலாளர்களுக்கு சிறப்பு சுகாதார காப்பீட்டுத் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அக்கட்சி கூறியுள்ளது. மாநிலங்களவைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பத்து உறுப்பினர்கள் இன்று பதவியேற்றுக் கொண்டனர். ஆசிய பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். தேர்தல் பிரச்சார விளம்பரங்களில் அச்சகங்கள் மற்றும் வெளியீட்டாளர்கள் விவரங்கள் இடம்பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் மாநில அரசுகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. தேர்தல் பிரச்சாரத்தில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யும் நோக்கில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நகராட்சி பகுதியில் நிறுவப்பட்டுள்ள விளம்பர பலகைகளில் இந்த விவரங்கள் இருக்க வேண்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சில புகார்கள் பெறப்பட்டிருப்பதாகவும் தேர்தல் ஆணையம் சுட்டிக்காட்டியுள்ளது. வெளியீட்டாளர்கள் மற்றும் அச்சகங்களின் விவரங்கள் இல்லாமல் விளம்பரங்கள் வெளியிடப்படுவது தேர்தல் நடத்தை நெறிமுறைகளுக்கு எதிரானது என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் கட்சிகளின் விளம்பரங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் ஒப்புதலுக்கு பிறகே வெளியிடப்பட வேண்டும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே மக்களவைக்கு முதல் கட்டமாக வரும் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நூற்றி இரண்டு தொகுதிகளில் அதற்கான முன்னேற்பாட்டு பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வேட்பாளர்களின் பெயர் மற்றும் சின்னங்களை பொருத்தும் பணி நடைபெற்று வருகிறது. மாற்றுத்திறனாளிகள் வாக்குச்சாவடிகளை எளிதாக அணுகும் வகையில் உரிய வசதிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சேலம் மாவட்டத்தில் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்க விரும்பும் மாற்றுத்திறனாளிகளை அவர்களின் வீட்டிலிருந்து அழைத்து வருவதற்கான வசதி ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மாற்றுத்திறனாளிகள் வாக்குச்சாவடிகளில் எளிமையாக வந்து வாக்களிக்க வசதியாக சாய்தளம் மற்றும் சக்கர நாற்காலிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இதற்காக மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் சார்பில் நூற்றுக்கணக்கான சக்கர நாற்காலிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு அதனை இயக்குபவருடன் தயார் நிலையில் இருக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் தேர்தல் நாளன்று வாக்குச்சாவடிக்கு வர விரும்பும் மாற்றுத்திறனாளிகளை வீட்டிலிருந்து அழைத்து வந்து வாக்களிக்கவும் தேர்தல் ஆணையம் சிறப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளது. தேர்தல் ஆணையத்தின் சாக்ஷம் செயலியில் பதிவு செய்யும் மாற்றுத்திறனாளிகளை அவர்களின் வீட்டிலிருந்து அழைத்து வர தேர்தல் அதிகாரிகள் ஏற்பாடு செய்ய உள்ளனர். இதுகுறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்திடும் வகையில் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு கோலப்போட்டி பொதுமக்களை கவரும் வகையில் அமைந்திருந்தது. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
தேர்தல் ஆணையம் மாற்றுத்திறனாளிகளுக்கென சிறப்பு வசதிகளை ஏற்படுத்தியிருப்பது வரவேற்கத்தக்கது என்று சேலத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் நல்வாழ்வு சங்கத்தின் தலைவர் தெரிவித்தார்.
அரிமா டாக்டர் அத்தியண்ணா, சேலம் மாவட்ட உதவிக்கரம் மாற்றுத்திறனாளர் நல்வாழ்வு சங்கத்தினுடைய தலைவர். நமது தமிழக தேர்தல் ஆணையம் எல்லா விதத்திலையும் நம்ம வாக்காளர்களுக்கு, குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு வேண்டிய எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்து தேர்தலில் வாக்களிக்க எல்லா வசதிகளும் செய்து கொடுத்திருக்கிறார்கள். தேர்தல் வாக்களிக்கும் பொழுது பூத்தில் அவர்கள் செல்லக்கூடிய அந்த சாய்வு தள பாதைகள் மற்றும் வீல்சேர் போன்ற பாத்ரூம் வசதிகள் போன்ற அனைத்து வசதிகளையும் இந்த முறை மிக அழகாக செய்திருக்கிறார்கள்.
மத்திய அரசு மேற்கொண்ட உறுதியான நடவடிக்கைகள் காரணமாக நக்சலைட் பிரச்சினைகள் கட்டுக்குள் உள்ளதாக பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். அருணாச்சல பிரதேசத்தில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு அவர் பேசினார். வடகிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு செயல்படுத்திய திட்டங்களை அவர் பட்டியலிட்டார். காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் வடகிழக்கு மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டதாகவும் திரு நட்டா குற்றம் சாட்டினார். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பேற்றால் தொழிலாளர்களுக்கு சிறப்பு சுகாதார காப்பீட்டுத் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அக்கட்சியின் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான இந்த சுகாதார காப்பீட்டுத் திட்டத்தில் மருந்து, பரிசோதனை, அறுவை சிகிச்சை உள்ளிட்ட அனைத்து சேவைகளும் வழங்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். மக்களவைத் தேர்தலுக்கான ஒன்பது பேர் கொண்ட மேலும் ஒரு வேட்பாளர் பட்டியலை பிஜேபி வெளியிட்டுள்ளது. இதன்படி சண்டிகரில் திரு சஞ்சய் டாண்டனும், மணிப்புரியில் திரு ஜெய்வீர் சிங் தாக்கூரும், அலகாபாத்தில் திரு நீரஜ் திரிபாதியும், கௌஷாம்பியில் திரு வினோத் சோங்காரும், புல்புரியில் திரு பிரவீன் பட்டேலும் போட்டியிடுகின்றனர். மத்திய பிரதேசத்தில் வேட்பாளர் ஒருவர் உயிரிழந்ததை அடுத்து அந்த தொகுதியில் வாக்குப்பதிவு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பித்துல் தொகுதியில் போட்டியிடும் பகுஜன் சமாஜ் கட்சியைச் சேர்ந்த வேட்பாளர் உயிரிழந்ததை அடுத்து இந்த தொகுதியில் மட்டும் வாக்குப்பதிவு மே மாதம் ஏழாம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
ஏ, தேர்தல் வந்துருச்சு, வாங்க மக்கா எந்திருச்சு, ஓட்டு போடுங்களே நாலு முறை சிந்திச்சு.
வாக்களிக்கும் வயசு இருக்கு, ஓட்டு போட மிஷின் இருக்கு.
போட்ட ஓட்டு யாருக்குன்னு பார்த்து கேட்டா வழி இருக்கு.
அப்படி போடு, நீ ஓட்டு போடு, அப்படி போடு, நீ ஓட்டு போடு.
ஆ, ஆ. ஆமா. ஆ, ஆ.
நீங்க ஓட்டு போட வாங்க மக்கா,
நாடு மேலும் வளர வாங்க மக்கா,
ஓட்டு போட வாங்க மக்கா,
நாடு மேலும் வளர வாங்க மக்கா.
மாநிலங்களவைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பத்து உறுப்பினர்கள் இன்று பதவியேற்றுக் கொண்டனர். மாநிலங்களவைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் அவர்களுக்கு பதவிப்பிரமாணம் செய்து வைத்தார். பிஜேபியின் திரு மயங்க் பாய் ஜெய்தேவ் பாய் நாயக், சிவசேனா ஷிண்டே பிரிவின் திரு மிலிந்த் முரளி தியோரா, காங்கிரஸ் கட்சியின் திருமதி ரேணுகா சௌத்ரி, சமாஜ்வாதி கட்சியின் திரு ராம்ஜி லால் சுமன் மற்றும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் திருமதி சகாரிகா கோஷ் ஆகியோர் புதிய உறுப்பினர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பாக தில்லி முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் தமது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி பிஜேபி சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தில்லி பிஜேபி தலைவர் சச்தேவா தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பிஜேபியினர் ஏராளமானோர் பங்கேற்றனர். இதனிடையே மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பான வழக்கில் தம்மை கைது செய்ததை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுவினை தில்லி உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததை எதிர்த்து திரு அரவிந்த் கெஜ்ரிவால் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். உச்சநீதிமன்றத்தில் தங்களுக்குரிய நியாயம் கிடைக்கும் என்று ஆம் ஆத்மி கட்சி நம்பிக்கை தெரிவித்துள்ளது. தென்கொரிய நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தற்போது நடைபெற்று வருகிறது. முன்னூறு உறுப்பினர்களை கொண்ட அந்நாட்டு நாடாளுமன்றத்திற்கு நடைபெற்று வரும் இந்த தேர்தலில் நான்கு கோடியே நாற்பது லட்சம் பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். ஜப்பான் பிரதமர் திரு ஃபுமியோ கிஷிடோ அரசுமுறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ளார். வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஜப்பான் பிரதமரை அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடன் வரவேற்றார். இரு தலைவர்களும் நாளை முக்கிய பேச்சு நடத்துகின்றனர். இரு நாடுகளுக்கு இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்துவதற்கான அம்சங்கள் இந்த பேச்சுவார்த்தையில் இடம்பெறும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேசத்திற்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் வரும் சனிக்கிழமை வரை பலத்த காற்றுடன் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தெலங்கானா, கேரளா மற்றும் புதுச்சேரிக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளிலும் அடுத்த ஆறு தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்குவங்கம், ஒடிஷா, பீகார், ராஜஸ்தான் மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளிலும் மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத்தில் வெயிலின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்தே காணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் வரும் சனிக்கிழமை தொடங்கி திங்கட்கிழமை வரை மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவக்கூடும். பதினொன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய டெல்டா மாவட்டங்கள், காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் அதிகரித்து காணப்படலாம்.
ஆசிய பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். சீனாவின் நிங்போவில் நடைபெற்று வரும் இந்த போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் பதினெட்டுக்கு இருபத்தி ஒன்று, இருபத்தொன்றுக்கு பதினான்கு, இருபத்தொன்றுக்கு பத்தொன்பது என்ற செட் கணக்கில் மலேசியாவின் ஜின் வி கோவை வென்றார். கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டியின் ஐந்தாவது சுற்று முடிவில் இந்தியாவின் குகேஷ் முதலிடத்தில் உள்ளார். கனடாவின் டொரண்டோவில் நடைபெற்று வரும் இந்த போட்டியின் ஐந்தாவது சுற்றில் அவர் நிஜத் அபசோவை வென்றார். இதன் மூலம் மூன்று புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் குகேஷ் முதலிடத்தில் உள்ளார். இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது ஹாக்கி போட்டியில் ஆஸ்திரேலியா இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேர்தல் பிரச்சார விளம்பரங்களில் அச்சகங்கள் மற்றும் வெளியீட்டாளர்கள் விவரங்கள் இடம்பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. மத்திய அரசு மேற்கொண்ட உறுதியான நடவடிக்கைகள் காரணமாக நக்சலைட் பிரச்சினைகள் கட்டுக்குள் உள்ளதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பேற்றால் தொழிலாளர்களுக்கு சிறப்பு சுகாதார காப்பீட்டுத் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அக்கட்சி கூறியுள்ளது. மாநிலங்களவைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பத்து உறுப்பினர்கள் இன்று பதவியேற்றுக் கொண்டனர். ஆசிய பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பி வி சிந்து காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.